சற்றுமுன் தங்க தமிழ்ச்செல்வன் திடீர் நீக்கம், ஸ்டாலின் கொடூர நடவடிக்கை, அதிர்ச்சியில் திமுகவினர். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம்களை தொடர்ந்து பொதுமக்களுக்கு சிறப்பான மருத்துவ சேவை மற்றும் பல்வேறு நோய் பாதிப்புகளை முன்னரே கண்டறியும் பொருட்டு நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin தொடங்கி வைத்தார். அதேபோல் இந்த திட்டத்தின் மூலம் நடைபெறும் முகாம்களில் பரிசோதனை செய்யப்படும் பொதுமக்களுக்கு பரிசோதனைக்கான முடிவுகள் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தமிழக அரசின் சார்பில் பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, வருமுன் காப்போம், இதயம் காப்போம், நடப்போம் நலம் பெறுவோம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா ஜக்கம்பட்டி இந்து மேல்நிலைப் பள்ளியில் நேற்றைய தினம் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தொடக்க விழா நடைபெற்றது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். அந்த நிகழ்ச்சியில் தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங், திமுக தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் thangatamilselvan, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KS Saravanakumar மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் முதல் கட்டமாக கர்ப்பிணி பெண்களுக்கு பாதுகாப்பு பெட்டகம் வழங்கினார்கள். அதன் தொடர்ச்சியாக கட்டுமான நல வாரியத்தில் சார்பில் விபத்து நிவாரணத் தொகைக்கான ஆணையை தேனி எம்பி thangatamilselvan பாதிக்கப்பட்டோர் குடும்பத்தினருக்கு வழங்க முற்பட்டார். அப்போது அந்த ஆணையினை ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் எம்பி கையில் இருந்து பறித்து, இது நான் வாங்கி கொடுத்தது, நான் தான் கொடுப்பேன் என பொதுமக்கள் முன்னிலையில் பறித்து பயனாளிக்கு கொடுத்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த thangatamilselvan எம்எல்ஏ மகாராஜனை பார்த்து போடா முட்டா பயலே என்று கலெக்டர் முன்னிலையிலே பகிரங்கமாக கூறினார். தனது தொகுதியில் தொகுதி மக்கள் முன்னிலையில் பகிரங்கமாக மேடையிலேயே கூறியதால் அதிர்ச்சி அடைந்த எம்எல்ஏ மகாராஜன் யாரை பார்த்து முட்டா பயலே என்ன சொல்ற, தொலைச்சிருவேன் என்று தங்க தமிழ்ச்செல்வனை பார்த்து சீறினார். மேலும் திமுக எம்பியும் திமுக எம்எல்ஏவும் சண்டையிடுவதை பார்த்த கலெக்டர் ரஞ்சித் சிங் பதறிப்போனார். உடனடியாக சுதாரித்த செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் நல்லதம்பி நன்றி உரை கூறி வேகமாக நிகழ்ச்சியை முடித்து வையுங்கள் என்று தெரிவித்து அவசர அவசரமாக முடித்து வைத்தனர். திமுக எம்பியும் எம்எல்ஏவும் பொதுமக்கள் முன்னிலையில் போடா வாடா என சண்டையில் ஈடுபட்டதால் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் எம்எல்ஏ மகாராஜனுக்கு கண்டனம் தெரிவித்து தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சுவரொட்டிகள் ஒட்டியதால் பரபரப்பு நிலவி வருகிறது. ஆண்டிப்பட்டி கிழக்கு மேற்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் கழகம் என குறிப்பிடப்பட்ட அந்த போஸ்டரில் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் பணியில் ஈடுபட்டிருக்கும் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனை ஒருமையில் பேசிய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் மன்னிப்பு கேட்க வேண்டும், கட்சியினரை மதிக்காத அவர் மீது தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது.
அது மட்டுமில்லாமல் ஒரே கட்சியை சேர்ந்த எம்பி எம்எல்ஏவும் மோதிக்கொண்ட நிலையில் எம்எல்ஏவை கண்டித்து திமுகவினரே போஸ்டர் ஒட்டிய விவகாரம் ஆண்டிப்பட்டி திமுகவினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதற்கிடையே எம்எல்ஏ மகாராஜன் உத்தரவின் பெயரில் இந்த போஸ்டர்களை ஒட்டியது யார் என போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். மேலும் thangatamilselvan ஆதரவாளர்கள் இந்த போஸ்டர்களை படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அந்த நிகழ்ச்சிக்காக அடிக்கப்பட்ட பேனரில் தன்னுடைய புகைப்படம் இடம்பெறாததால் எம்எல்ஏவோடு மோதலில் ஈடுபட்ட எம்பி தங்க தமிழ்ச்செல்வனை நீக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் முன்கூட்டியே புகார்கள் அளித்ததன் அடிப்படையில் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். தற்போது மீண்டும் இதே பிரச்சனை நீடித்ததால் கோபமடைந்த ஸ்டாலின் தங்க தமிழ்ச்செல்வனை அந்த கட்சியிலிருந்து நீக்கிவிடலாம் என்ற முடிவில் இருந்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, thangatamilselvan திடீர் நீக்கம் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.